அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு 2024 டிசம்பர் மாதம் பலன்கள். 2024 இந்த டிசம்பர் மாதம் முழுவதுக்கான ராசி பலன்களை சொல்கிறேன். அதிலும் குறிப்பாக கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி இந்த மூன்று ராசிக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு விரிவான டிசம்பர் மாத பலன்களை சொல்கிறேன். முதலில் பார்க்க போகும் ராசி கடக ராசி. கடக ராசிக்கு இப்பொழுது கடந்த 2 வருடமாக நடந்து கொண்டிருப்பது அஷ்டம சனி காலம். பிரச்சனைகள் உள்ள காலம் அஷ்டம சனி. ஏனென்றால் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்து கொண்டு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். குடும்பஸ்தானத்தை, தனஸ்தானத்தை அந்த சனி பார்ப்பதால் குடும்ப விஷயத்தில், பண விஷயத்தில் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். அஷ்டம சனி நடந்து பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது அனைத்து கடக ராசிக்காரர்களுக்கும். எனவே கடக ராசிக்கு அஷ்டம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த டிசம்பர் மாதம் கடக ராசியை சுக்கிரன் பார்க்கிறார். மாதம் முழுவதும் டிசம்பர் மாதம், இந்த 2024 டிசம்பர் மாதம் முழுவதும் ராசியை சுக்கிரன், ஒரு சுபகிரகமான சுக்கிரனுடைய ஒளி டிசம்பர் மாதம் முழுவதும் ராசியில் விழுவதால் இந்த ராசியில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் ஏற்பட போகிறது இந்த மாதம் டிசம்பர் மாதம் முழுவதும். ஏன்னா சுப ஒளி பெற்றால் சுப விஷயங்கள் நடக்கும். ஏற்கனவே அங்கு செவ்வாய் நீச்சமாக அங்கு இருந்து கொண்டு உங்களுக்கு டென்ஷனை, கோபத்தை எல்லாம் வரவைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த கோபங்கள் திடீர் திடீர் கோபங்கள் அது தொடர்கிறது. இருந்தாலும் சுக்கிரன் அதையெல்லாம் சாந்தப்படுத்தக்கூடிய அமைப்பு, அந்த ராசியை சில சந்தோஷங்கள், தன்னம்பிக்கை போன்ற சில நல்ல நல்ல விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த டிசம்பர் மாதம் சுக்கிரன் முழுவதும் ஒரு மாதம் முழுவதும் இந்த ராசியை பார்க்கிறார். கடக ராசியை பார்ப்பதால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு மகிழ்ச்சி எல்லாமே. அடுத்து மார்ச் 29ஆம் தேதியோடு அஷ்டம சனி முடிகிறது. ஏப்ரலில் இருந்து நீங்கள் அஷ்டம சனியிலிருந்து விலகி நல்லா இருக்கக்கூடிய காலம் வருவதால் அதற்கான அச்சாரமாக இப்பொழுது நல்ல அறிமுகங்கள், நல்ல விஷயத்துக்கு ஏப்ரலுக்கு மேல் நீங்கள் நல்லா இருக்க போவதற்கு அதற்கான நல்ல தொடக்கம், நல்ல அறிமுகங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் இந்த சுபகிரக ஒளி மாதம் முழுவதும் சுக்கிர ஒளி இந்த ராசியில் விழுவதால் ஒரு சுப மாற்றத்திற்கான ஒரு வழிவகைகள் எல்லாம் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த அமைப்பு உள்ளது. ராசிநாதன் அவர் ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருப்பார். எனவே ராசிநாதனுக்கு நல்ல ஒளியும் நல்ல கிரக ஒளியும், சந்திரனுக்கு கெட்ட கிரக ஒளியும் மாறி மாறி இருக்கும். எனவே ராசியை வைத்தே உங்கள் கடக ராசிக்காரர் அனைவருக்கும் முழுமையான அந்த பலனை சொல்ல முடியும், ராசி பலனை. எனவே கடக ராசியில் உள்ளவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் சுக்கிரனுடைய சுப ஒளி இந்த ராசியில் விழுவதால் அவர்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள், சில நன்மைகள் எல்லாம் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு இந்த ஒரு மாதம் ஓரளவுக்கு பரவாயில்லப்பா என்ற ஒரு நிலைமை இந்த சுக்கிரனுடைய சுப ஒளி விழுவதால் அவர்களுக்கு ஏற்பட போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கடுத்து இப்பொழுது பார்க்க போகும் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். ராசி ஏற்கனவே சனி பார்த்து கொண்டிருக்கிறார். சுப ஒளி பெற்றால் நல்லவைகள். ராசி சனி பார்த்து கொண்டது ஒரு பாவ ஒளி இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு விழுந்து கொண்டே இருக்கிறது கடந்த 2 வருடமாக. இதுதான் கண்டக சனி என்று சொல்லுவார்கள். அந்த கண்டக சனி ராசியை சனி பார்ப்பதால் நண்பர்கள், மனைவி, கூட்டாளி விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அனைவருக்கும். அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்றால், இந்த டிசம்பர் மாதம் இந்த சிம்ம ராசிக்கான அதிபதி சூரியன். இந்த சூரியன் எப்படி இருக்கிறார் என்றால், அவர் குரு பார்வையில் இருக்கிறார். டிசம்பர் மாதம் முழுவதும் இந்த சூரியன் குரு பார்வையில் முதலில் 15 நாட்கள் குரு பார்வையில் இருக்கிறார். முதலில் 15 நாட்கள் சிம்ம ராசிக்கான அதிபதி சூரியன் குரு பார்வையில் இருப்பது ஒரு மிக சிறப்பு. எனவே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. அடுத்து 15 நாள் ராசிநாதன் சூரியன் குருவுடைய வீட்டிற்குள் நகருகிறார். தனுசு ராசிக்குள் அடுத்து 15 நாள் குருவுடைய வீட்டிற்குள்ளே நுழைவது, குருவுடைய வீடும் ஒரு சுபகிரகத்துடைய வீடு என்பதால் இந்த சுப விஷயங்கள் அடுத்த 15 நாளும் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் நன்மையான விஷயங்கள் நடப்பதற்கான அனைத்து அமைப்புமே இருக்கிறது. எனவே ராசிக்கு சனியுடைய கெட்ட ஒளி இருந்து சில பிரச்சனைகளை கொடுத்து, கண்டக சனி பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் ராசிநாதன் குருவுடைய ஒளியை பெறுவது சிறப்பு. சனி ஒளியை ராசிநாதன் முதல் 15 நாள் மட்டும் பெறுகிறார். இருந்தாலும் அவர் குரு பார்வை அதிகம் விழுவதால் அதிலிருந்து இன்னும் பெரிய பிரச்சனைகள் வராது. குரு பார்வை அதிகம் விழுவதால் ராசிநாதன் சூரியனுக்கு முதல் 15 நாளும், அதற்கடுத்து 15 நாள் சனியுடைய பார்வையில் இருந்து விலகி குருவுடைய வீட்டிற்கே அந்த ராசிநாதன் சூரியன் செல்வது இன்னும் சிறப்பான விஷயங்கள். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா 5ஆம் இடத்தில் போவதால் சூரியன் அதிர்ஷ்டம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. அதே போன்று சிம்ம ராசிக்காரர்கள் 6ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை விஷயங்களில் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் உள்ளது. அதே மாதிரி ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு இருப்பதால் அந்த வேலை செய்யக்கூடிய அந்த அலுவலகத்தில் தன்னை விட உயர் அதிகாரிகள் மூலியமாக நன்மைகள், மதிப்பு, மரியாதை இது எல்லாம் குரு 10ஆம் இடத்தில் இருப்பதாலும் 6ஆம் இடத்தில் வேலை ஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதாலும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இந்த மாதம் டிசம்பர் மாதம் முழுவதும் வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களே ஏற்பட போகிறது. குழந்தை அதிர்ஷ்ட விஷயங்களும் நல்ல விஷயங்கள் ஏற்பட போகிறது. எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி ஒரு வகையில் பிரச்சனை கொடுத்தாலும் ஆனால் இந்த மாதம் வந்து சூரியன் ராசிநாதன் வந்து குரு பார்வையிலும் குருவுடைய வீட்டிலும் தொடர்ந்து 15ஆம் தேதிக்கு மேல் குருவுடைய வீட்டிலும் இருப்பதும் 6ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதும் எல்லா ஒரு சிறந்த 12ஆம் இடத்தை அந்த சுக்கிரன் வந்து பார்ப்பதும் ராசிக்கு 12ஆம் இடத்தை வந்து சுக்கிரன் பார்ப்பதும் நல்ல விஷயமான சுப விஷயமான எல்லா ஒரு பணம் வரக்கூடிய அமைப்பு, அந்த பணத்தை செலவு பண்ணக்கூடிய அமைப்பு, நல்ல செலவாக பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு சிறந்த மாதமாக இருக்க போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பார்க்கிறது கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன். புதன் எங்கிருக்கிறார் என்றால் அவர் குரு பார்வையில் இருக்கிறார் மாதம் முழுவதும். அது ஒரு சிறப்பு. புதன் கன்னி ராசிக்கு அதிபதி புதன் குரு பார்வையில் இருக்கிறார். நண்பர் சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். சனி பார்வையும் அவருக்கு விழுகிறது. சனி பார்வை சில வகையான நெகட்டிவ், சில வகையான தடைகள், சில வகையான பிரச்சனைகளை மட்டும் தரும். குரு பார்வை இதை காப்பாற்றக்கூடிய அமைப்பை செய்யும். குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் 5ஆம் பார்வையாக, அதுவும் சிறப்பு. எனவே கன்னி ராசிக்காரர்கள் எல்லாம் குரு பார்வையை ராசியை பார்ப்பதால் மகிழ்ச்சி சந்தோஷங்கள் நடந்து கொண்டே இருக்கும் டிசம்பர் மாதம் முழுவதும். சனி பார்வை லைட்டாகி விழுவதால் சில தடங்கல்கள், சில வகைகளில் மட்டும் நெகட்டிவ் பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அது பெரிய அளவில் பிரச்சனைகளாக இருக்காது. ஏன்னா குரு பார்வை அந்த ராசிநாதன் புதனுக்கு விழுவதால் எல்லாம் சிறப்பாகவே கன்னி ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இருக்கிறது. அதே போன்று ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் ஒரு மாதம் முழுவதும் இருப்பதால் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே நல்லபடியான ஒரு அமைப்பாக இருக்க போகிறது. இந்த ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுபகிரகமான சுக்கிரன் இருக்கிறது. குருவும் அந்த இடத்தை பார்ப்பதால் குழந்தை விஷயங்கள், அதிர்ஷ்ட விஷயங்கள், ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல விஷயம் நல்லது ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதற்கடுத்து ராசிக்கு 11ஆம் இடத்தை செவ்வாய் இருந்து சில லாபத்தை கொடுக்காமல் சில பிரச்சனைகளை நீச்சமாக இருந்து கொடுத்து கொண்டிருந்தார் கடந்த மாதங்கள். இப்பொழுது சுக்கிரனுடைய பார்வை அந்த 11ஆம் லாபஸ்தானத்துக்கு விழுவதால், அதே மாதிரி சகோதர கிரகமான செவ்வாயை பார்ப்பதால் சகோதர வழிகள் மூலியமாக நன்மையும், சகோதர சகோதரிகள் வழி மூலியமாக நன்மைகளும், அதே மாதிரி லாபம் மூலம் ஏற்படக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் சகோதர லாபம், சகோதர மூலியமாக லாபம், சகோதரிகள் மூலமாக லாபம், லாபஸ்தானத்தை பார்ப்பதால் சுக்கிரன் பார்ப்பதால் லாபகரமான விஷயங்கள் தான் ஏற்பட போகிறது. எனவே அதே போன்று 7 9ஆம் இடத்தில் குரு இருப்பது ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியங்கள், நல்ல பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சிறப்பானதாக இருக்கிறது. எனவே கன்னி ராசிக்காரர்களுக்கு எல்லாம் சிறப்பான மாதமாகவே டிசம்பர் மாதம் முழுவதும் தொடர்கிறது. அப்படி இருந்தும் சில பேருக்கு யாராவது பிரச்சனைகள் இருந்தால் அது அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் வந்து 6-8 தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கும். அப்படி இருப்பவர்களுக்கு மட்டுமே பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி எல்லாம் கன்னி ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான மாதமாக டிசம்பர் மாதம் இருக்கிறது. எனவே உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை, இது 30 முதல் 40% மட்டுமே ராசி பலன் என்பதால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் 60% முதல் 70% பலன்கள் வந்து உள்ளது. அது உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த நேரம், பிறந்த ஊரை வைத்து உங்களுடைய தசாபுக்தி அந்தர கணக்கு, உங்களுடைய லக்ன அடிப்படையில், நீங்கள் பிறந்த லக்ன அடிப்படையில் தசாபுக்தி அந்தர கணக்கில் தான் மீதி 60 முதல் 70% பலனை சொல்ல முடியும். அதற்கு நீங்கள் என்னுடைய தொலைபேசி நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் என்னுடன் ஜாதகம் பார்த்து கொண்டால் அதன் முழு 100% பலனையும் நான் தெரிவித்து உங்களுக்கு சொல்லிவிடுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.